ஞானானந்தமயம் தேவன் நிர்மலஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லக்ஷ்மி ஐக்ரீவா உபாஸ்மகி. பிரபஞ்சத்தில் எவ்வளோ நல்ல தேவதைகள் கெட்ட தேவதைகள் உலாவி கொண்டிருக்கிறது. அது வந்து அதுக்கு ஈர்ப்பு சக்திகள் எங்கெங்கே ஏற்படுதோ அங்கெல்லாம் அது வந்துட்டுருக்கு. இது வாசப்படின்றது வீட்டுக்கு ஒரு ஒரு முக்கியமான விஷயம். தலைவாசப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த வாசற்படியில் வந்து பூஜைகள் செய்யணும், கட்டாயம் பண்ணாதான் உங்களுக்கு அது இருக்கும். வாசப்படியில் வந்து கீறல்களோ இல்லை ஓட்டை உடசல்களோ இருக்கக்கூடாது. இருந்துன்னா வீட்டு தலைவனுக்கு பிரச்சனைகள், பணத்தட்டுப்பாடு, உடல்நலக் கோளாறுகள் அதிகமாக ஏற்படும். வீட்டில் வந்து வாசப்படி வந்து ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி இருக்கும், அது தெரியாது. நீங்கள் வந்து நார்மலாக உத்து கவனிச்சிங்கன்னா தெரியும். அது சாஞ்ச மாதிரி இருந்ததுன்னா அந்த வீட்டு தலைவனுக்கு எந்த காலத்திலும் முன்னுக்கு வர முடியாது, வீட்டில் இருக்கிறவங்களும் முன்னுக்கு வர முடியாது. அதுக்கு உண்டான அந்த வாசப்படியை எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக போட்டு பண்ணு தான் பண்ண ஆகணும். ஆனால் இதை வந்து அப்படியே பண்ணக்கூடாது. வாசப்படின்றது வீட்டு தலைவனை குறிக்கக்கூடிய ஒரு அம்சம். ஆக்சுவலாக வாசப்படியில் வந்து வேங்கை மரம் போடுவாங்க, சிலர் தேக்கு மரம் போடுறாங்க, மாமரம் போடுறாங்க, எல்லாம் போடுறாங்க. ஆனால் பால் உள்ள மரங்களுக்கு பவர் ஜாஸ்தி. அதுக்கு வந்து உங்களுக்கு இலுப்பை மரமும் இந்த இலுப்பை மரம் மாமரமும் இன்னொன்று ஒன்று இந்த இலுப்பை மரம் இது பண்ணலாம். தேக்கும் ஓகே, தேக்கும் வந்து உங்களுக்கு நல்ல பலனை நல்லா கொடுக்குது. பட் வந்து இந்த மரங்களை வச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா மாமரமும் இந்த இலுப்பை மரமும் வந்து உங்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை பண்ணும்போது தெய்வ சக்திகளை இழுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. மாயிலை வச்சாலே உங்களுக்கு தெய்வ சக்தி எப்படி இழுக்குதோ அதே மாதிரி மாமரமும் மாமரத்தை செஞ்ச வாசப்படியும் தெய்வ சக்தியை இருக்கும். இதில் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து ஒரு தடவை வைப்பாங்க, சில பேர் வெள்ளிக்கிழமை வைப்பாங்க, மற்ற நாளில் வைக்க மாட்டாங்க, பரவாயில்லை. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெகுலராக வைக்கலாம். மஞ்சள் குங்குமம் வைக்கும் பொழுது மஞ்சளோட கிராம்பு தைலம் இல்லை வாசனை அத்தர் சேர்த்து அதில் வச்சிங்கன்னா அந்த வாசப்படிக்கு ஒரு தெய்வீக சக்தி பலன் கிடைக்கும். அது மூலமாக நல்ல தேவதைகள் உள்ள வரும். அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம். குங்குமம் வந்து தாழம்பு குங்குமம் வைக்கக்கூடாது. அது வந்து நடைமுறையில் அது என்னை பொறுத்த வரைக்கும் அனுபவத்தில் அது செய்யக்கூடாதுன்றது. இருந்தாலும் சிகப்பு குங்குமம் எப்போவுமே வச்சுக்கிறது ரொம்ப வந்து பவர்ஃபுல்லான ரொம்ப நல்ல விஷயங்கள் இது. அதே மாதிரி வாசப்படியில் தீபம் போடணும். தீபம் எப்போ போடுறோமோ நமக்கு கிடைக்காதோ டைம் கிடைக்காதோ அது வேறு விஷயம். இருந்தாலும் கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் எல்லாருடைய வீட்டுங்களிலும் விடியல் காலையில் பிரம்ம முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தத்தில் யாரும் எழுந்துக்க முடியாது. அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கு எழுந்துப்பாங்க. எழுந்த உடனே வைப்பாங்க. சூரியன் உதிப்பதற்கு முன்னாடி தீபம் போடணும். அதே மாதிரி சூரியன் அஸ்தமிக்கும் போது தீபம் போடணும். இது ரெண்டும் தீபம் போட்டிங்கன்னா அந்த வாசப்படிக்கு நீங்கள் வைக்கிற மஞ்சள் குங்குமத்துக்கு அதுக்கு ஒரு ஒரு தெய்வீக சக்தி ஏற்பட்டு அந்த தெய்வ சக்தி வீட்டில் வரும். வாசப்படின்றது ரொம்ப முக்கியமான அம்சம். அது வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். நார்மலாக என்ன பண்ணுவாங்க, சிலர் வீட்டில் வந்து ரொம்ப பண வசதி இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறவங்க என்ன பண்ணுவாங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு வாசப்படியில் தீபம் போடுவாங்க. அது வந்து மார்கழி மாதம் கட்டாயம் போடணும், மற்ற நாளும் போடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, காமாட்சி விளக்கை வந்து ஒரு தட்டில் வச்சு வெளியே வீட்டுக்கு வெளியே வச்சு அந்த விளக்கை ஏற்றி அந்த விளக்கை அப்படியே எடுத்துன்னு வந்து வீட்டில் வந்து பூஜை அறையில் வைப்பாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வெளியே காமாட்சி விளக்கை ஏற்றிட்டு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து பூஜையில் வச்சிங்கன்னா உங்களுக்கு தெய்வ சக்தி வந்து வீட்டில் வந்து குடியேறும். தெய்வ சக்தி குடியேறுச்சுன்னா எந்த விதமான பிரச்சனைகள், எந்த விதமான தொந்தரவுகள் இருக்காது. வீடு வந்து வளர்ச்சி அடையும், பொருளாதாரம் மற்ற விஷயங்கள் எல்லாத்திலும் மேன்மை அடையும். வாசக்கால் நிலப்படி ஒழுங்காக இல்லைன்னா வாசக்காலில் வந்து மூடும்போது திறக்கும் போது ஒரு சவுண்டு ஒன்று வரும், கீரை வந்து கீ கீன்னு வரும். அந்த கீ வரக்கூடாது. அது வந்ததுன்னா வீட்டுக்கு வந்து கெடுதல்கள் விளைவிக்கும். ஸோ அந்த அந்த மாதிரி கெடுதல் இருந்ததுன்னா அந்த வீடை வந்து அவங்க விற்றுட்டு போயிடுவாங்க. இதை வந்து நீங்கள் நார்மலாக தெரியும், யார் வீட்டிலாவது இருந்ததுன்னா அதை வாங்கிக்கலாம். அதை வந்து நீங்கள் உடனடியாக மாற்றுறது பெஸ்ட்டு. ரெண்டாவது, வீட்டில் உள்ள வருமானங்கள் குறையும், வேலை போயிடும், எல்லா விதமான பிரச்சனைகளும் அதில் வரும். இதை வீடை விற்றுருவாங்க, இல்லை வீடை விட்டுட்டு வாடகை விட்டுட்டு இன்னொரு வீட்டுக்கு போயிடுவாங்க, அந்த மாதிரி நடக்கும். ஸோ அதை வந்து முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு நல்ல விஷயம். வீட்டு வாசப்படியில் சில பேர் பார்த்தா பெயிண்ட் அடிச்சிருவாங்க. பெயிண்ட் அடித்து மஞ்சள் குங்குமம் வச்சு இது பண்ணிவிடுவாங்க. அது வந்து ஜென்ரலாக செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாத ஒரு விஷயம். ரெண்டாவது, வாசப்படி வந்து எப்போ சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதில் வந்து ஒட்டடைகள் வந்து சேரக்கூடாது, அழுக்குகள் சேரக்கூடாது. சேர்ந்துச்சுன்னா நமக்கு வந்து துர்தேவதை வாசங்கள் அது வந்து உள்ளே நம்ம கூட உள்ளே வந்துடும். ஸோ அதனால் அதை வந்து எப்போவுமே சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அடிக்கடி பண்ணணும். ரெண்டாவது, வாசக்காலும் வாசப்படி இதுவும் வந்து கதவு வந்து ரெண்டு மரங்களில் செய்யக்கூடாது, ஒரே மரத்தில் செய்யணும். ரெண்டாவது, வேங்கை மரம், மாமரம், பலாமரம் இது ரெண்டும் முக்கியமானது. தேக்கு மரம் ஓகே, அதை பண்ணலாம், அதை வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். எப்போவும் தீபம் போடும்போது எப்போவும் வந்து வெள்ளிக்கிழமையில் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே பச்சை கற்பூரம் வச்சு தீபம் போடணும். சாதாரண கற்பூரம் உபயோகப்படுத்தக்கூடாது. சாதாரண கற்பூரத்தில் சாதாரண கற்பூரத்தில் உங்களுக்கு பாரஃபின் மெழுகு இருக்கிறதெல்லாம் அது வந்து உங்களுக்கு துர்தேவதைகளை உள்ளே இழுத்துட்டு வந்துடும். ஸோ அதை யூஸ் பண்ணக்கூடாது. வீட்டு வாசப்படியில் அமாவாசை அன்னைக்கு ஒரு டம்ளரில் தண்ணி வைக்கணும். நீங்கள் தண்ணியை வச்சுட்டு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியை பார்க்கணும். தண்ணி வந்து அப்படியே இருந்ததுன்னா ஓகே. தண்ணியை அப்படியே இல்லாமல் கீழே விழுந்தாலோ உடைஞ்சாலோ துர்தேவதைகள் இரவு நேரத்தில் வீட்டுக்கு வரதா ஒரு ஐதீகம். ஸோ இதை வந்து அமாவாசையில் கம்பல்சரியாக தண்ணி வைக்கணும். ஏன்னா வாசப்படியில் வந்து தேவதைகள் எப்போவுமே வரும், எப்போவுமே வரும் போகும். குலதெய்வம் வரும், காவல் தெய்வங்கள் வரும், எல்லாமே வரும். நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகள் சம்மந்தமான எல்லாமே அதில் வரும். அதனால் வாசப்படியில் கட்டாயம் ஒரு டம்ளர் தண்ணி வைக்கணும். பூஜை நேரங்களில் கட்டாயம் தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை எடுத்து கீழே ஊற்றிடலாம். ஆனால் அந்த தண்ணியை வந்து வச்சு கீழே அமாவாசை அன்னைக்கு செக் பண்ணுறது வந்து கெட்ட சக்திகள் உள்ளே வருதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக அமாவாசை அன்னைக்கு மட்டும் அந்த தண்ணி வைக்கிறது. எல்லா நாளும் வைக்கிறது எல்லா நாளும் சொல்ல முடியாது, பூஜை நாளில் மட்டும் நீங்கள் ரெகுலராக தண்ணி வச்சு வைக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து கீழே ஊற்றுறது பெட்டர். இது ரொம்ப ரெகுலராக பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு வாசப்படியிலேருந்து ஒரு தெய்வ சக்தி வீட்டுக்குள்ளே எப்பவுமே உள்ளே வந்துட்டே இருக்கணும். வாசப்படி வந்து பாதிக்கப்பட்டால் வீட்டில் வந்து வருமானம் குறையும், பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படும் ஏற்படும். சில பேர் வந்து மாயலை வந்து ரெகுலராக வைக்கணும் வாசப்படியில், அது நல்லது. சில பேர் வந்து அந்த பிளாஸ்டிக் தோரணங்கள் வைப்பாங்க. பிளாஸ்டிக் தோரணங்கள் வைக்கக்கூடாது. அதனால் எந்த நல்ல பலனும் எதுவும் ஏற்படுறதில்ல. அதெல்லாம் அதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. தெற்கு பார்த்த வாசப்படியில் வந்து சில பேர் வந்து மருதாணி இலை வைப்பாங்க, இல்லை மருதாணி பூ வைப்பாங்க. அது வந்து ஜென்ரலாக நல்லது. ஆனால் தெற்கு பார்த்த வாசப்படியில் மட்டும்தான் வைக்கணும், வேறு வாசப்படியில் வைக்கிறது அந்தளவுக்கு நல்லதில்லை. நார்மலாக வந்து வீட்டில் வந்து கோயிலுக்கு போகிறோம், பூஜை பண்ணுறோம், பூ கொடுக்குறாங்க, மாலை கொடுக்குறாங்க, இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தோம்னா வாசப்படியில் மாட்டுறது தான் பெஸ்ட்டு. வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு அதை மாட்டக்கூடாது, சாத்தக்கூடாது. அது எப்பவுமே வேணும். வாசப்படியில் மாலைகளை வாங்கி சாத்தினா அந்த தெய்வ சக்தி வாசலில் வந்து நிற்கும். அது வந்து உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். வாழ்க்கையில் மங்களகரமாக வாழறதுக்கும், சுபிட்சங்கள் சேரதுக்கும், பொருளாதார வசதியில் முன்னேற்றம் இருக்கும், தொழில் வசதி இருக்கும், உடல்நல கோளாறு நீங்கிறதுக்கும் வாசக்கால் வந்து ஒரு முக்கியமான அங்கமாக விளங்குது. அதை நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு இது பண்ண வாட்ச் பண்ணி செய்யணும். நன்றி. அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். அகம் பிரம்மாஸ்மி.